வணக்கம். நம்ம சேனல்ல இன்னைக்கு ஏக்கருக்கு பதினோரு லட்சம் ரூபாய் பிரைஸ்ல ஒரு கார்னர் இடமா நம்மளுக்கு சூப்பரான செம்மண் பூமி தான் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த வீடியோல நம்ம இந்த இடத்த பத்தி தெரிஞ்சுப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டன் ஆன்ல வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நீங்க இடம் வாங்கணும்னாலும் இடம் விற்கணும்னாலும் ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி நீங்க இடத்த வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். இப்போ இந்த இடத்த பத்தி தெரிஞ்சுப்போம், வாங்க பார்க்கலாம். நம்ம பார்க்குற இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு செம்மண் பூமி. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா நல்லா ரெட் சாண்ட்ல இருக்கு. இந்த இடத்துல காலி இடங்கள் நம்மளுக்கு அதிகமாகும். குடோன் மாதிரி பெரிய பெரிய செட்டுகள் ரெண்டும் இருக்கு. இந்த இடத்த பொறுத்த மட்டும் கார்னர் இடமா அமைஞ்சிருக்கு. அதாவது தார் ரோடு முகப்புல தான் இருக்கு. அதுவும் கார்னர் இடமா அமைஞ்சிருக்கு. இந்த இடம் மொத்தம் பத்து ஏக்கர் இருக்கு. அதுவுமே நீங்க பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு பதினோரு லட்சம் ரூபாய் சொல்றாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது தான். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தண்ணி நல்லாவே இருக்கும். ஏன்னா இது பியூர் செம்மண். எந்த இடத்துலையுமே உங்களுக்கு ஸ்டோன்ஸ் இல்லை, அதாவது பாறைகள் கிடையாது. ஊருக்கு ரொம்ப ரொம்ப பக்கமாவே இருக்கு. இந்த இடத்துல இருந்து கொஞ்சம் தூரத்துல இன்னொரு ஊருமே இருக்கு. அதாவது ரெண்டு ஊருக்கும் இடையில தான் இந்த இடம் நம்மளுக்கு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த இடத்துல முன்னாடி இருந்த கம்பெனி ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா எல்லா பொருளையுமே அவங்க காலி பண்ணிட்டாங்க. நம்மளுக்கு இந்த ரெண்டு குடோனோட சேர்த்து தான் நம்மளுக்கு இந்த இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. மொத்தம் பத்து ஏக்கர் இருக்கு. இந்த இடத்துல நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த தார் ரோடு பாத்தீங்கன்னா நம்மளுக்கு பஸ் ரூட்டு தான். இது எங்க அமைஞ்சிருக்கு, அது மட்டும் இல்லாம இதுக்கு நீங்க எந்த ரூட் வழி வரலாம் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோல சொல்றோம். இப்ப நம்ம அதை தெரிஞ்சுப்போம். இந்த இடத்தோட லொகேஷன் பாத்தீங்கன்னா நம்ம தென்காசி மாவட்டத்துல இருக்கு. தென்காசி மாவட்டத்துல ரெட்டியார்பட்டியில இருந்து தேவர்குளம் போற வழியில தான் இந்த இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. மொத்தம் பத்து ஏக்கர் இருக்கு. தென்காசினா உங்களுக்கு குற்றாலம் பக்கத்துல இருக்கிற அந்த இடம் இல்ல, நம்மளுக்கு அங்கிருந்தே நம்மளுக்கு ஒரு இருபது கிலோமீட்டர் இருபத்தி மூணு கிலோமீட்டர் தூரம் வரும். அவ்வளவு தூரத்துல தான் இந்த இடம் இருக்கு. இந்த இடம் எதுக்கு பக்கத்துல அப்படின்னா சங்கரன்கோயில் ரூட்ல இருந்தும் மானூர் ரூட்ல இருந்தும், அதாவது திருநெல்வேலி மாவட்டத்துல இருக்கிற மானூர் ரூட்ல இருந்தும் ரொம்ப ரொம்ப பக்கம். தார் ரோட்டு மேலேயே இருக்கு. ஏக்கருக்கு பதினோரு லட்ச ரூபா சொல்றாங்க. மொத்தம் பத்து ஏக்கர் இருக்கு.
அதுவுமே பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது தான். ஸோ அதனால் நீங்கள் ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க, டைரெக்டாக விசிட் பண்ணிடுங்க. அதுதான் ஒரு பெஸ்ட்டான சாய்ஸும் கூட. இப்போ நம்ம வீடியோவோட கடைசிக்கு வந்துட்டோம். இது மாதிரியான ரியல் எஸ்டேட் அப்டேட் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் பட்டன் ஆனில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் சீக்கிரம் வரணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் லிங்கை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Thank you, thank you all, bye.